ஜிஞ்சினிக்கா சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தா மேடையிலே ஆட்டம் ஆட ஆட வந்த என்ன மட்டும் மேடையிலே பாட விட்டு ஆட விட்டு ஓடிவிட்டா கூட்டத்தோடு. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வல்லே, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுகே வல்லே. அந்த மாதிரி இருக்கும் சிவாஜியுடைய நடிப்பும் டி எம் பாட்டும். இவை போன்ற பாடல்கள் தான் வாழ்வியல் சிந்தனைகளை பெரிதும் வடித்து தந்த பாடல்கள். அந்த பாடல்களை தந்தவர்கள் கண்ணதாசன் காலம் வரை உள்ள வாழ்ந்த கவிஞர்களே என்று கூறி பேச வாய்ப்பளித்த பெரியோர்களுக்கும் வாய்மொழி கேட்டவர்களுக்கும் நன்றி நவின்று விடைபெற்று அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
சார்ந்தவர் என்பதை அழகா வசந்த மாளிகை பாடலை அப்படி நிலைநாட்டி கம்பீரமா பேசியிருக்கார். மதுரையிலேருந்து வந்திருக்கார். ஐயாவுக்கு நீங்க எல்லாருமே சேர்ந்து பலமா கைதட்டி நம்முடைய வாழ்த்துக்களை தெரியும். வெளுத்து வாங்கிட்டார். நீ தண்ணியை குடிமா, நெஞ்சு படபடப்பா தான் இருக்கும். ஆனா கவலைப்படுமா? ஏன் கிருபா, இந்த ரெண்டு பேரும் பாரு கவலைப்படுவாங்களா? நீ ஆயிரம் பாட்டு பாடியா, நாங்க இன்னைக்கு வரக்கூடிய புது காதல் பாட்டுல டச்சிங் டச்சிங், இப்ப எல்லாம் டச்சில் தான் ஓடிட்டு இருக்கு. இந்த தோசை கல் இருக்கு பாருங்க, இதை காலையில நம்ம பசங்க கையில தூக்குறவன் தூங்கி எழுந்தோன்னு தூக்குறவன் தடவுறான் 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 நாலு புறா தடவிட்டார். உலகமே அதுக்குள்ள இப்ப அடங்கி போயிடுச்சு. சமுதாய சூழ்நிலையெல்லாம் இப்ப எப்படி இருக்குதுன்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப ஆபத்து. நாங்கெல்லாம் வாத்தியார் வேலையில இருந்து நாங்க படுற கஷ்டம்லாம் எங்களுக்கு தான் தெரியும். படிக்கிற பையங்க அந்த காலத்துல நாங்க படிச்ச காலம் வேற, இப்ப இருக்கக்கூடிய காலம்லாம் வேற. அன்னைக்கு கொரோனா முடிஞ்சு ரெண்டு வருஷம் கழிச்சு பள்ளிக்கூடத்தை திறந்தான் அரசாங்கத்துல. நாங்க பதினெட்டு வாத்தியாரும் போய் முதல் நாள் நின்றுட்டோம். இறை வணக்கம், தேசிய கீதம், தமிழ் தாய் வாழ்த்தெல்லாம் பாடிவிட்டு நாங்க பதினெட்டு வாத்தியாரும் கிளாஸுக்கு போயிட்டு இருக்கிறோம். டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறவன் ரெண்டு பேர் பேசிட்டு போனான், ஏன் மாப்பிள்ள இந்த கொரோனாவில் இந்த பதினெட்டு வாத்தியாரில் ஒன்று கூட போகலடா, ஏதாவது ஒன்று ரெண்டாவது போயிருக்குன்னு ஒரு ஐடியாவிலே வந்திருக்கிறான்னா இன்னைக்கு அப்படி ஆயிடுச்சே, அது திருத்த முடியலையே. வாய்ப்பெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி, கொஞ்சம் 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 கஷ்டமாக தான் இருக்கு சூழ்நிலைகள். ஆனா இதுக்கெல்லாம் என்ன சொல்ல போறாங்க? நான் இடையிலேயே இப்பவே ஒரு பாடலை பாடுறேன். தமிழ்நாட்டில் நான் ஒருத்தவன் தான் பாடுறது.
இந்த பாடல் இலங்கை அரசாங்கத்தினால் தடை செய்யப்பட்ட பாடல். இலங்கை அரசாங்கம் தொலைக்காட்சியிலையும் தடை பண்ணிட்டான், ரேடியோவிலையும் போடக்கூடாதுன்னு தடை பண்ணிட்டான். இப்ப நம்ம நாட்டினுடைய தேசிய கீதம் ஜனகணமன. ஈழத்தமிழர்கள், இலங்கை தமிழர்கள் நாற்பத்தி ஒன்பது லட்சம் பேர் இருக்கிறாங்க. நம்ம சொந்த பந்தம் பங்காளி பாகிஸ்தான் சோழ சாம்ராஜ்யத்தின் இந்த சேலம் மாவட்டம்லாம் பல்லவ சாம்ராஜ்யமும் சோழ சாம்ராஜ்யமும் இணைஞ்சது. சத்திரிய வம்சம் இந்த மண். அந்த ஈழத்தில் இருக்கிறான் பாருங்க, முழுவதுமே சோழ சாம்ராஜ்யத்தினுடைய மன்னன், அந்த மன்னர் பரம்பரையை சார்ந்தவன். அவன் ஒவ்வொரு நாளும் செத்து செத்து மடிகிறான். அவனுக்கு உள்ள தேசிய கீதம் என்ன தெரியுமா? அதுதான் இப்ப நான் பாடக்கூடிய பாடல். போன ரெண்டு மாசத்துக்கு முன்னால ஊமை விழிகள் படத்தினுடைய தயாரிப்பாளர் ஆபாவாணன் எங்க ஊருக்கு அழைச்சேன். அப்ப மேடையில ஏறி என் கையை பிடிச்சிக்கிட்டு அவர் சொன்னாரு, ஐயா நீங்க ஒருவர் தான் என்னுடைய பாடலை தமிழ்நாட்டு பட்டிமன்ற மேடையில பாடுறீங்க. இலங்கை அரசாங்கம் அந்த படத்தையும் தடை செஞ்சுட்டான், பாட்டையும் போடக்கூடாதுன்னு தடை செஞ்சுட்டான். ஆனா அந்த ரெண்டு வரி தமிழேங்கிற சொரணையே இல்லாதவனா இருந்தாலும் சரிதான், கேட்டான்னா அப்படி ஜூன்னு ஏறும். அப்படிப்பட்ட வரி. அதைத்தான் இலங்கை தமிழர்கள் இந்த நிமிடம் வரை உங்களுக்காக தான் பாடுறோமா. புதிய திரை இசை பாடல், ஒரு சமுதாயத்தை விடுதலைக்கே இந்த பாடல் அடிப்படையா இருக்கு. சில வரையும் பாடுறேன். பாடி முடிச்ச உடனே அத்தனை பேரும் கை தட்டுங்க, பலமா தட்டுங்க, எனக்காக தேவையே இல்லை. அங்க சிக்கி தவிக்கிறான் பாரு, சுதந்திரத்துக்காக பாடுபடுறனால நம்முடைய ஈழத்தமிழர்கள் சொந்த பந்தம், அவங்களுக்காக கை தட்டுங்க. நிச்சயம் ஒரு நாள் அவனுக்கு விடிவு காலம் உண்டு. சில வரிய பாடுறேன். தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ நினைக்கலாமா? தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ நினைக்கலாமா? வாழ்வும் சுமையென நினைத்து தாயின் கனவை மிதிக்கலாமா? வாழ்வும் சுமையென நினைத்து தாயின் கனவை மிதிக்கலாமா? உயிரை இழந்தோம், உணவை இழந்தோம், உணர்வை இழக்கலாமா? உயிரை இழந்தோம், உணவை இழந்தோம், உணர்வை இழக்கலாமா? தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ நினைக்கலாமா?
இந்த ரெண்டு வரியில ஒரு நாட்டையே விடுதலை அடைய வைக்கிறான் இந்த கவிஞ. நல்ல பாட்டு. உயிரை இழந்தோம் எங்களுடைய பெண்டு பிள்ளைகள், பேர பிள்ளை, பேர பிள்ளைகள், பாட்டி, அது ஏழு குடும்பம் எல்லாத்தையுமே ஒரே நாள் ஒரு லட்சம் பேரை கொண்டு குவிச்சான் அது ராஜபக்சே. எல்லாத்தையும் இழந்தோம். ஆனாலும் தமிழன் என்ற உணர்வை இந்த நிமிடம் வரை இழக்காமல் இருக்கிறோம் சொன்னான்ல. இது மாதிரி பாடல் ஒண்ணு ரெண்டு வந்திருக்குது. ஆனா நல்ல பாட்டு வருது கிருபா. முத வரியை நல்லா இருக்கிறான், அடுத்த வரியை காலி பண்ணிடுறான். கனித்தீவு பொண்ணா கட்டழகு கண்ணா கட்டுமர துடுப்பு போல இடுப்பு ஆட்டுறா, அவ கட்டுமர துடுப்பு போல இடுப்பு ஆட்டு, ஏதோ ஆட்டிக்கிட்டு போறா போட்டும். என்ன அடுத்த வரிய போட்டான் பாரு. ஏன் பப்பாட்டி ஏன் பார்த்த, ஏன் பொட்டாட்டி ஏன் மறந்த, நடு ரோட்ல கட்டி வைக்க வேணாம். இந்த பாட்டுலாம் படிக்கிற பையங்களை என்ன கொண்டு வரும்? இப்ப வரக்கூடியவர் சென்ற முறை அம்மா வந்தாங்க, இப்ப பொண்ணு வருது. வாங்க கன்னியாகுமரி மங்கையர்கரசி.
ஹலோ ஹலோ ஹலோ, கொஞ்சம் வெயிட். ஹலோ, கொஞ்சம் sound sound.
Monitor நல்லா வச்சுப்பா.
Hello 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 ம்
இந்த மானிட்டர் நல்லா எடுக்குதான்னு பாருங்க. அவர் தான் கேட்கணும்.
ஹலோ ஹலோ
அவர் கன்னத்துல கையை வச்சுட்டு உட்காந்துருக்காரு. நல்லா முடிஞ்ச அளவுக்கு சவுண்டை வை தம்பி. ஏன்னா அதை பற்றி கவலைப்படாத. அப்படி இல்லைன்னாலும் பரவாயில்ல, திருவுறது மாதிரி நடி, நான் பார்த்துக்கிறேன். எல்லாம் உங்களோட தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறோம், கவலையப்படாத, பார்த்துக்கலாம்.
hello hello ஹலோ ஹலோ, கொஞ்சம் வாலி மட்டும் வைங்க. ஹலோ. ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே, ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே, கடை கண்ணாலே பார்த்திடுவாய், காலமெல்லாம் காத்திடுவாய், கடை கண்ணாலே பார்த்திடுவாய், காலமெல்லாம் காத்திடுவாய். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி, துணை நீயே மகமாயி.
துணை நீயே மகமாயி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். அருமையான தலைப்பு, வாழ்வியல் கருத்துக்களை தந்து கொண்டிருப்பவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த கால புதிய பாடல்களே என்று பார்ப்பதற்கு பொன்வண்டாய், பழகுவதற்கு கற்கண்டாய், எண்ணணிக்கு பூச்செண்டாய், எதிரணிக்கு அணுகுண்டாய் இருக்கக்கூடிய நடுவர் அவர்களே, எண்ணணியில் தோட்டத்து பூக்களையும் தேவைப்பட்டால் தோட்டாக்களாக்கும் எண்ணணி ஏவுகணையே.
ஆ
நடுவர் அவர்களே, நானும் என் தங்கச்சி கௌதமி, நாங்க ரெண்டோரும் அணி, அந்த மூணு பேரும் சனி. ஒண்ணு ஜென்ம சனி, இன்னொன்னு மங்கு சனி, இன்னொன்னு பொங்கு சனி. ஆனா இவ்வளவு நேரம் எல்லாரும் காத்துட்டு இருக்காங்கன்னா ஏன் இருக்கிறாங்க? எதுக்கு இருக்கிறீங்க?
ஆ.
மங்கையர்க்கரசி எப்போ வருவா, புது பாட்டு பாடுவா, அதை கேட்டு ரசிக்கணும்னு காத்துட்டு இருக்காங்களா? கை தட்டுக்க மக்கா. ரசிகர் ஏக்கா, ஏம்மா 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 அப்பா கை தட்டிட்டாங்கப்பா ஒரு வழியா.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.